வணக்கம் அன்பு நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம ஜிவிஎஸ்ல எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் இருக்குது. அந்த வேலை வாய்ப்புகள்லாம் நீங்கள் எப்படி பார்க்கறது, எப்படி அந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணுறது, எப்படி ரெண்டே நாளில் அந்த வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல் விஷயம், நம்ம ஜிவிஎஸோட மொபைல் ஆப். நம்ம ஜிவிஎஸோட மொபைல் ஆப் கூகுள் பிளே ஸ்டோரில் இருக்குது. ஜஸ்ட் கிளிக் பண்ணி ஜிவிஎஸ் ஜாப்ஸ்னு பிளே ஸ்டோருக்குள்ளே போய் கொடுத்தீங்கன்னா போதும், நம்ம மொபைல் ஆப் டவுன்லோட் ஆயிரும். இன்னைக்கு டேட்டில் 526 நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் நம்மளோட கால் சென்டர் நம்பர் 9629222277 கூப்பிட்டீங்கன்னா மொத்தமாக 10 ஹெச்ஆர் இருக்காங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பை அவங்க உறுதி செஞ்சிருவாங்க. 3 சீனியர் ஹெச்ஆர் இருக்காங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க ரெசியூம் கொண்டு நேரில் வரணும், டிஸ்கஸ் பண்ணணும், உங்களுக்கான வேலை வாய்ப்பை பிரத்யேகமாக பேசி உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கன்வீனியன்ட்டாக இருக்கிற இன்டர்வியூ கால்ஸ் வாங்கணும், நேரில் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜிவிஎஸோட பிரான்ச் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வரலாம். திருப்பூரோட மைய பகுதியில் PN road Pushpa theatre Everest ரோட்லுக்கு ஆப்போசிட்ல இருக்குது. வாங்க, இரண்டே நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்குற ஏரியாவில் எதிர்பார்க்குற சம்பளத்தில் இன்னைக்கே இன்டர்வியூ நம்பர் வாங்கி இன்டர்வியூ அட்டன் பண்ணி வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.